Pollution உங்க hair டேமேஜ் ஆகும்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாம தினமும் வேலைக்காக வெளியில போயிட்டு வரோம், நிறைய இடங்கள்ல டிராவல் பண்றோம். அப்படி நம்ம டிராவல் பண்ணும்போது வண்டிகள்ல இருந்து வர புகையினாலையும் dust னாலையும் பொல்யூஷனா நம்ம ஹேருக்கு நிறைய hair ப்ராப்ளம்ஸை கொடுக்குதுங்க. இது மட்டும் இல்லாம இந்த பொல்யூஷன்னால இந்த புகை, இந்த dust எல்லாம் நம்ம ஸ்கேல்ப்ல அப்படியே படிஞ்சிருக்கும். அது நாளாக நாளாக என்ன ஆகும்னா நம்ம ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரையாகவும் ரஃப்பாகவும் மாறி நம்ம முடி ரொம்ப ஈஸியா பிரேக் ஆயிடுங்க. அதனால நமக்கு நிறைய hair fall கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இந்த புகையும் இந்த டஸ்ட்டும் நம்ம ஸ்கேல்ப்ல கண்டினியூஸா ஃபால் ஆயிட்டு இருக்கு, இதை நாம கண்டுக்கல அப்படின்னா நம்ம ஸ்கேல்புக்குன்னு ஒரு டாக்ஸிசிட்டி லெவல் இருக்குங்க. அந்த டாக்ஸிசிட்டினால நம்ம ஸ்கேல்போட நேச்சுரல் பிஹெச் லெவல் டிஸ்டர்ப் ஆயிட்டு நமக்கு ரொம்ப ஈஸியா hair டேமேஜ், ஹேரோட ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப வீக் ஆயிட்டு ரொம்ப ஈஸியாவே நம்மளுக்கு white Hair வந்துடும். ஸோ இதை நாம கேர் பண்ணாம விட்டுட்டோம்னா இந்த பொல்யூஷன் நாம நமக்கு நிறைய hair hair problems வர சான்ஸ் இருக்குங்க. நீங்க யாரெல்லாம் டிராவல்னால அதிகமான hair problems ஃபேஸ் பண்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே போல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பத்தி நம்ம பேசலாம். Stay tuned for more videos. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.